Jungle. Audio Jungle.
ஊட்டி கொடைக்கானலுக்கு கூடுதல் வாகனத்திற்கு அனுமதி அளிக்கலாம் சென்னை ஹைகோர்ட். ஊட்டிக்கு கூடுதலாக ஐநூறு வாகனங்களுக்கும் கொடைக்கானலுக்கு முன்னூறு வாகனங்களுக்கும் அனுமதி அளிக்கலாம் என கோவை, திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியருக்கு சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டது. ஊட்டி கொடைக்கானலில் நடைபெறவுள்ள கோடை விழாக்களுக்கு அதிகளவு மக்கள் வருவார்கள் என கூடுதல் இ பாஸ் வழங்க வேண்டும் என தொடரப்பட்ட வழக்கில் ஹைகோர்ட் இவ்வாறு கூறியது. ஜூன் முப்பது ஆம் தேதி வரை ஊட்டி, கொடைக்கானலுக்கு செல்ல இ பாஸ் பெற வேண்டும். சேலத்தில் கோவில் திருவிழாவிற்கு பைக்கில் பட்டாசு எடுத்து சென்றபோது விபத்து, மூன்று பேர் பலி. சேலம் ஓமலூர் அருகே திருப்பதி கோவில் திருவிழாவிற்கு பைக்கில் பட்டாசு எடுத்துச் சென்றபோது வெடித்து சிதறியதில் இருபத்தொன்பது வயது செல்வராஜ், பத்து வயது குழந்தை உட்பட மூணு பேர் பலியானதாக தகவல் தெரிவிக்கின்றன. விபத்தில் செல்வராஜின் மகன் படுகாயம் அடைந்ததாக கூறப்படுகிறது. திருக்கல்யாணத்திற்காக பூசாரிப்பட்டி பகுதியில் இருந்து சீர்வரிசை எடுத்துச் சென்றபோது பட்டாசு வெடித்து விபத்து நடந்தது என தெரியவந்துள்ளது. விருதுநகரில் மழைக்கு மரத்தின் அடியில் ஒதுங்கி நின்ற வக்கீல் மீது மின்னல் தாக்கி உயிரிழந்தார். திருச்சுழியில் மின்னல் தாக்கி இருபத்தேழு வயது முனியசாமி பலியானார். வக்கீல் ஆன இவர் வெள்ளியன்று கோர்ட்டில் இருந்து வீட்டிற்கு புறப்பட்ட போது மழை பெய்ததால் கோர்ட் முன்பு உள்ள ஒரு மரத்தின் அடியில் ஒதுங்கி நின்றார். அவருடன் ஐம்பது வயது பிச்சை, இருபத்தேழு வயது சரவணனும் அங்கு நின்ற போது மின்னல் வீசியதில் மூணு பேர் படுகாயம் அடைந்தனர். மூன்று பேரும் ஜிஹெச்சில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் முனுசாமி சிகிச்சை பலனின்றி உயிர் இழந்தார்.